வணக்கம் நண்பர்களே! சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய முத்தம்பட்டியிலிருந்துட்டு வாரந்தோறும் 15லிருந்துட்டு 20 தரமான மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து தமிழகம் முழுவதுமே நம்ம விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. பெரும்பாலும் நம்ம எடுக்கக்கூடிய மாடுகள் இரண்டாம் ஈத்தாவும் அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடுகளாகவும் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி தரக்கூடிய வகையில் நல்லா கலர் பேட்ச் மாடுகளாகவுமே நம்ம தேர்ந்தெடுக்கிறோங்க. இரண்டாம் ஈத்து மாடுகளாகவும் jersey, சிந்து மற்றும் HF ரக மாடுகள் பெரும்பாலும் நம்ம தேர்ந்தெடுத்து விற்பனை பண்ணுவது வழக்கம். உங்களுக்கு இது போல தரமான மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு மாடுகளுக்கும் நம்ம தனி கவனம் எடுத்து ஆன்லைன்லேயோ அல்லது நேரில் வரவங்களுக்கும் நம்ம விற்பனை பண்ணி கொடுக்குறோம். தீனி எடுக்கும் முறை, பராமரிப்பு முறை அனைத்துமே நம்ம தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமா தான் நம்ம மாடுகளை விற்பனை பண்ணி கொடுக்குறோம். மிகவும் ஆர்வமுடன் இந்த தொழிலை நம்ம மூன்றாவது தலைமுறையாக நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். உங்களுக்கு தரமான மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் எங்களை எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். பதிவை இறுதி வரலும் பாருங்க. இன்னைக்கு விற்பனைக்கு இருக்கக்கூடிய மாடுகளுடைய நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பிள்ளை நேரங்க. நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. மாடு நல்லா நீட்டு போக்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஹெவி சைஸ் jersey மாடுன்னே நம்ம சொல்லலாங்க. நேரம் 10-10 லிட்டர் கறவை திறன் கூடிய மாடுங்க. வெறும் ஒரு வாரம் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை நல்ல இரட்டை குருத்து முதுகு கொண்ட மாடு. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் இன்னும் 50% மடி விட்டதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ஒரு சாதுவான குணங்க. நல்ல ஒரு கிளிக்கொம்பு வாட்டத்தில் எந்த சுழிதவரும் இல்லாமல் அமைஞ்சிருக்கு. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. அதே போல் இது தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். இரண்டாம் ஈத்துங்க. கடை முளைப்பில் இரண்டாம் ஈத்து வயது உடைய மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆனாலும் நல்ல ஒரு அற்புதமான மாடுங்க. பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ jersey ரகத்தில் அதிக கறவைதிறனுடைய மாடு தேவைப்படுவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் முத்தம்பட்டிங்க. பார்க்கக்கூடிய மாடு ஒரு பியூர் HF ரகத்தை சார்ந்த மாடுங்க. நல்ல பிளாக் மற்றும் ஒயிட் மெஜாரிட்டி ஈக்குவலாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாட்ட சட்டமான மாடு. பிரேவி மோடி டைப்புங்க. பிரேவி மோடியில் நல்ல ஒரு ஹெவி சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய HF மாடுங்க. நேரம் 10-10 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. கடைமுழுப்பு வயதுடைய இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாத சனியாக இருக்குதுங்க. ஒரு வாரத்துக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. பண்ணை தேவைக்கோ அல்லது வீட்டு தேவைக்கோ உங்களுக்கு அதிக கறவை திறனில் HF மாடு தேவைப்படும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லா விதமான தீனிகளையும் சுலபமாக எடுத்து சாப்பிடக்கூடிய வகையில் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. அதே போல் நல்லா சாதுவான குணங்க. சிறியவர்கள் பெரியவர்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கக்கூடிய வகையில் நல்ல கருங்காம்புல நல்ல ஈக்குவலான சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நல்ல சீரான இடைவெளியில் இருக்குது. நீங்கள் மெஷினுக்கும் பயன்படுத்திக்கலாம், கை கறவைக்கும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்கள் சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்தம்பட்டி. பார்க்கக்கூடிய இந்த மாடு ஒரு jersey ரகத்தை சார்ந்த மாடுங்க. நல்ல ஹெவி சைஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரத்த செவல நிற மாடுங்க.
மாட்டை பொறுத்தவரை எல்லா கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ஃபேட் எஸ்என்எஃப் அருமையாக அந்த மாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்குங்க. மாட்டை பொறுத்தவரையில் போடி டைப் மாடுங்க, பிறவி மோடிங்க, நல்ல ஹெவி சைஸுங்க. பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய நல்ல இரட்டை குருத்து முதக்கூடிய மாடுங்க. மாடை பொறுத்தவரையில் போன ஈத்துக்கு 17 லிட்டர் வரலும் கறந்த மாடு இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். கடை முளைப்பு வயதுடைய இரண்டாம் ஈத்து மாடுங்க. வெறும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. அதே போல் தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். நல்லா சாதுவான குணம், சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் பிடிச்சிக்கலாங்க. நல்ல முக லட்சணம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வகையில் இந்த மாட்டினோட மடி அமைப்பு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி அனுசரித்து தரலாம். பார்க்கக்கூடிய இந்த மாடு ஒரு jersey யில் ஹெவி சைஸ் மாடுன்னே சொல்லலாங்க. செவல வெள்ளை பேட்சில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிறவி போடி டைப் மாடுங்க. தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகி போகக்கூடிய வகையில் என்னுடைய தோலினுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு. மாட்டினுடைய வயதை பொறுத்தவரையில் 6 பல்லு போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறை மாத சனியாக இருக்குதுங்க. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. இந்த மாட்டை பொறுத்தவரையில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லாத்துக்கிட்டையும் சாதுவாக பழகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் 50% மடி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்றங்க. மடியினுடைய அமைப்பை பாருங்கள், நல்லா சீரான இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்பு, மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே பொருந்துங்க. நல்ல முக லட்சணம், தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. உங்களுக்கு தோட்டத்து தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்கும் பொருந்துங்க. நல்ல ஒரு jersey ரகத்தில் நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு, பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்குங்க. நேரம் 10-10 லிட்டர் கறவை வேணுன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். மாடு பிரிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. jersey ரகத்தில் பிஸ்கட் கலர் மற்றும் செவல நிறம் கலந்த மாடுங்க. நல்ல ஒரு கிளிக்கும்பு வாட்டத்தில் கடைமுளைப்பு வயதுடைய இரண்டாம் ஈத்து மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கு. போன ஈத்துக்கே 17 லிட்டர் கறந்த மாடு இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே நம்ம எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு தேக பொலிவில் வாட்ட சாட்டமான மாடுங்க. எலும்பு கணத்தில் பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. பெரும்பாலான மாடுகள் இது போன்ற கலரில் இருக்கக்கூடிய மாடுகள் அனைவரும் விரும்புவது உண்டு. இந்த மாட்டை பொறுத்தவரை ஃபேட் எஸ்என்எஃப்லாம் அருமையாக இருக்குங்க. செவலையில் நல்ல முகலட்சணம், கிளி கொம்பு வாட்டம், எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. தோட்டத்து மேய்ச்சலுக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இந்த மாடு வந்துட்டு பொருத்தமாக இருக்கும். 17 லிட்டர் வரலும் சாலிடாக எதிர்பார்க்கலாம். நல்லா கவனிக்கும் பட்சத்தில் ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாம். இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு வாரத்துக்குள்ளாரே கன்று என்று பாலுக்கு தயாராகிற நிலைமையில் இருக்குது. மாட்டினுடைய காம்பை பொறுத்தவரை மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
HF கிராஸில் ஒரு செவல வெள்ளை பேட்ச் மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. கடைமுளைப்பு வயதுடைய இரண்டாம் ஈத்துக்கு நிறைமாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. 15லிருந்து 17 லிட்டர் வரலும் கறவைதிறன் கொண்ட மாடுங்க. ஒரு வாரத்துக்குள்ளாரே கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரை நல்ல தேக பொலிவில் நல்ல கலர் பேட்சில் வாட்ட சாட்டமான மாடுங்க. இரட்டை குருத்து முதுகில் நல்ல ஒரு மடி அமைப்புங்க. நல்ல காம்பு சீரான இடைவெளியில் இருக்குது. ஒரு வாரம் 10 நாட்கள் ஆனாலும் இன்னும் நல்லா ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குதுங்க. உங்களுக்கு தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ அதிக கறவை திறனில் ஒரு கிராஸ் டைப் மாடு வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சமான மாடாக இருக்கும். நல்ல முக லட்சணங்க. கிளிக்கொம்பு லட்சணத்தில் எந்த விதமான சுழிதவரும் இல்லாமல் ஒரு அருமையான மாடுங்க இது. இந்த மாடு தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்குமே பொருந்தக்கூடிய வகையில் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்க இடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்தம்பட்டிங்க. 2 பல்லே போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து HF கிடாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல பிளாக் அண்ட் ஒயிட் மெஜாரிட்டி ஈக்குவலாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறுதுளி கொம்பு கொண்ட ஒரு மாடு தாங்க இது. நல்லா மாடை பொறுத்தவரையில் தலையீத்துக்கே நல்ல ஒரு பிரம்மாண்ட கிடாரியாக வளர்ந்துருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் தலையீத்துக்கே ஒரு 17, 18, 20 வரலுமே கறக்கக்கூடிய ஹெவி சைஸ் மாடுன்னே நம்ம சொல்லலாம். மாடை பொறுத்தவரை நம்ம தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் ஆனாலும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குது. உங்களுக்கு தோட்டத்து மேய்ச்சலுக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ ஒரு HF ரகத்தில் மிகவும் இளம் வயது மாடு தேவைப்படுறீங்க, தேடிட்டு இருக்கீங்கன்றவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்கும். மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு HF ரகத்தில் டாப் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய வெறும் தலையீத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு மாடு தான் இது. இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கிறோம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்தம்பட்டிங்க. வாரந்தோறும் 15லேருந்துட்டு 20 தரமான மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து தமிழகம் முழுவதும் விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இரத்த செவலையில் ஒரு jersey ரக மாடுங்க. 4 பல்லே போட்டிருக்கக்கூடிய இரண்டாம் ஈத்து மாடுங்க. போன ஈத்துக்கே 15 லிட்டர் வரலும் கறவைதிறன் கொண்ட மாடு. இந்த ஈத்துக்கு ஒரு சில லிட்டர் கூடுதலாகவே எதிர்பார்க்கலாங்க. 7 முதல் 10 நாட்கள் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குது. நல்ல ஒரு கலர் பேட்சிங்க. ரத்த செவலையில் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா கூட்டி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு கொம்பு டைப்பில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு 4 பல்லில் தயாராக்கக்கூடிய ஒரு மாடுங்க. இந்த மாடு பொறுத்தவரையில் தோட்டத்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குதுங்க. நல்ல குணமானம் அருமையான மாடு. இன்னும் 50% மடி விடுறதுக்கான டைம் இருக்குதுங்க. நல்ல சீரான இடைவெளியில் இருக்கக்கூடிய காம்பு உங்களுக்கு மிஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே பொருத்தமாக இருக்கும். இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மாடுகளை கொண்டு போங்க. அருமையாக இருக்கும். குறைஞ்சது 15 வருதோடலும் அந்த மாடுகளை நம்ம தோட்டத்திலேயோ அல்லது பண்ணையிலேயோ வச்சு பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற மாடுகளுடைய கறவையோடு இந்த மாடுகளுடைய கறவையை கறக்கும் போது உங்களுக்கு ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா கூடுதலாகவே கிடைக்கும்.
6 பல்லுல இரண்டாம் ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்கக்கூடிய ஒரு jersey ரக மாடு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல வாட்ட சாட்டமான மாடுங்க. நீட்டு போக்கில் நல்ல ஒரு கிளிக்கொம்பு லட்சணத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. மாட்டில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாதுங்க. இன்னும் 10லேருந்து 15 நாட்கள் ஆகுங்க கன்றுன்றதுக்கான டைம். இன்னும் அவ்வளோ நாள் ஆனாலும் மாடி 50% மேலே வச்சதுக்கப்புறம் கன்றுன்ற தன்மையில் இருக்குது. மாட்டினுடைய கறவை திறனை பொறுத்தவரை 14லேருந்து 18 லிட்டர் வரலும் கறவை திறன் கொண்ட மாடுங்க. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இரண்டுக்குமே இந்த மாடு பொருந்தும். இன்னும் 50% மடி விடுறதுக்கான டைம் இருக்குது. பட்டன் டைப்பில் ரோஸ் கலரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காம்புங்க. கை கறவை மற்றும் மிஷின் கறவை இரண்டுக்குமே பொருந்துங்க. நல்ல லட்சணமான மாடு. வாட்ட சாட்டமாக பின் வெயிட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. மிகவும் இளம் வயது மாடு. தோட்ட தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கணும் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்தம்பட்டிங்க. ஒரு jersey ரக தலையீத்து கிடாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு வாட்ட சாட்டமான ஒரு 2 பல்லை போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரிங்க. jersey ரகத்தில் ரத்த செவலை மற்றும் செவலை வெள்ளை பேட்சில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கிடாரின்னே சொல்லலாம். மாட்டை பொறுத்தவரை 10 முதல் 15 ஈத்து வரலும் தாராளமாக நம்ம தோட்டத்திலையோ அல்லது பண்ணையிலையோ வச்சு பராமரிக்கலாங்க. முதலாம் ஈத்தா இருந்தாலும் 14லேருந்து 15 லிட்டர் வரலும் கறவைதிறன் கொண்ட மாடுங்க. இன்னும் 15 நாட்கள் கன்றுன்றதுக்கான டைம் இருக்குது. இன்னும் ஃபுல்லாக மடி வச்சதுக்கப்புறம் அந்த மாடு கன்று போடுற ஒரு ஸ்டேஜில் இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தவரை நல்லா நீட்டு போக்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. நல்ல கிளி கொம்பு வாட்டம், நல்ல முகலட்சணங்க. மாட்டில் எந்த விதமான சுழிதவரும் கிடையாது. நம்ம எடுக்கக்கூடிய எந்த மாட்டுலையுமே நம்ம சுழியை 100% செக் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் வீட்டு தேவைக்கோ அல்லது பண்ணை தேவைக்கோ உங்களுக்கு மாடு மிகவும் இளம் வயது மாடுகள் தேவைப்படும் பட்சத்தில் இந்த மாடு நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். செவல வெள்ளையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பேட்ச் மாடுங்க. jersey ரகத்தை சார்ந்த மாடு. கடை முளைப்பு வயதுடைய இரண்டாம் ஈத்துக்கு நிறை மாத சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. 15லேருந்து 17 லிட்டர் வரலும் கறவைதிறன் எடுத்து தரக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றப்பொழிவு அமைஞ்சிருக்குங்க. செவல வெள்ளை பேட்சில் நல்லா ஃபேட் மற்றும் எஸ்என்எஃப் அருமையாகவே எடுத்து தரக்கூடிய ஒரு வகையில் நல்லா நீட்டு போக்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு போடி டைப் மாடுன்னு சொல்லலாங்க. மாடு பொறுத்தவரை நல்லா இரட்டை குருத்து முதுகுடைய மாடு. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்போலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாடு. இன்னும் ஒரு வாரம் மட்டுமே கன்றுன்றதுக்கான டைம் இருக்குதுங்க. நீங்கள் மெஷின் கறவை மற்றும் கை கறவை இரண்டுக்குமே இந்த மாட்டை பொறுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முக லட்சணம், எந்த சுழிதவரும் கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றப்பொழிவு அமைஞ்சிருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா விலை மற்றும் மற்ற நிலவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாரந்தோறும் 15லேருந்து 20 தரமான மாடுகள் நம்ம தேர்ந்தெடுத்து தமிழகம் முழுவதும் விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
6 பல்லை போட்டிருக்கக்கூடிய ஒரு jersey ரக சுத்த ஜாதி மாடுன்னே சொல்லலாங்க. இரண்டாம் ஈத்துக்கு மாடு நிறைய மாத சினையாக இருக்குது. 15-16 லிட்டர் கறவைதிறன் எதிர்பார்க்கலாங்க. தோட்டத்தை மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. இல்லை சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாரும் பிடிச்சிக்கலாங்க. அதே போல் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வெயில், பனி, மழைன்னு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய எபிலிட்டி இந்த மாட்டுக்கு இருக்குதுங்க. மாடை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நல்ல முக லட்சணங்க, நல்ல கிளிக்கொம்பு வாட்டத்தில், நல்ல தேகப்பொலிவில் ஒரு ஆரோக்கியமான மாடு. குறைஞ்சது 15 ஈத்துவரில் நம்ம தோட்டத்திலேயோ அல்லது பண்ணையிலே வச்சு பராமரிக்கலாங்க. கறவைதிறனும் அருமையாக இருக்கும். பாலினுடைய ஃபேட் மற்றும் SNF நல்லா அருமையாக கூட்டி தரக்கூடிய வகையில் என்னுடைய தோற்றப்பொழிவு இருக்குது. ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்கள் கன்று என்ற தன்மையில் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் நீங்கள் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை மற்றும் மற்ற நிலவரங்களை சொல்லி நம்ம அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வரவங்களுக்கு நம்ம தோட்டம் இருக்கிறோம் சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலேருந்துட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் முத்தம்பட்டிங்க. வாரந்தோறும் 15லிருந்துட்டு 20 தரமான மாடுகள் நம்ம தமிழகம் முழுவதும் விற்பனை பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.